யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினருக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பார்த்தீங்கன்னா தேச துரோகம் செய்ததாக வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. கார்த்திகை பூவை போட்டது கூட அவங்கள ஒரு வழக்கு அங்கே கொண்டே போடுறாங்கண்டா மாவீர தின நினைவுகளுக்கு பச்சை கொடி காட்டியிருக்கக்கூடிய அனுரவின் அரசாங்கம். உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நேற்றைய தினம் இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்ற கூட்டத்தொடர் கன்னி அமர்வு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அனுரவினுடைய அரசாங்கம் புதிய முகங்களோடு நேற்றைய தினம் அந்த பாராளுமன்றத்தை வந்து கூட்டியிருந்தது. அதோடு கன்னி அமர்விலே ஜனாதிபதியினுடைய அந்த சிறப்பு உரையும் இடம்பெற்றிருந்தது. அதில் தமிழ் மக்களுக்கென்று சிறப்பாக எதுவும் சொல்லாவிட்டாலும் பொதுவாக மக்களுக்குரிய அந்த விடயங்களை முன்வைத்திருந்தார். நாட்டிற்குரிய தேவைகளை வந்து அந்த இடத்துல முன்வைத்திருந்தார். தமிழ் மக்கள் தொடர்பாகவோ அல்லது தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாகவோ அந்த இடத்துல எதுவுமே குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அந்த செய்தி பார்த்தீங்கன்னா அந்த எங்களுடைய இந்த மாவீரர் வாரம், இந்த மாவீரர் இருபத்தேழாம் தேதி இடம்பெறக்கூடிய அந்த மாவீரர் நினைவு நாள் இறுதி நாள் பார்த்தீங்கன்னா இடம்பெறுவதற்குரிய ஒரு பச்சை கொடி காட்டிய மாதிரியான ஒரு செயற்பாடு வந்து நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் பாராளுமன்ற இந்த அமர்வுகள் எல்லாமே முடிந்ததற்கு பிறகு அந்த குழு கூட்டம் வைப்பதற்குரிய நாள், அதாவது வந்து இந்த பாராளுமன்றம் புதிய பாராளுமன்றம் தானே, அப்போ குழுக்களை கூட்டி அந்த கட்சி தலைவர்கள் அவர்களை இணைத்து கட்சிகள் எல்லாரையும் இணைத்து ஒரு குழு கூட்டம் நடத்துவதற்குரிய ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு இருபத்தேழாம் தேதி வந்து தெரிவு செய்திருக்கிறோம். இருபத்தேழாம் தேதி இதை நடத்துவோம் என்ற மாதிரி தெரிவு செய்திருக்கிறோம். அந்த நேரத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினராக சென்றிருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல எழும்பி சொல்லியிருக்கிறார், இந்த இருபத்தாறாம் தேதி இருபத்தேழாம் தேதி எல்லாம் எங்களுடைய மாவீரர் தின நிகழ்வுகள் இருக்குன்னு, அதனால் தங்களால் அந்த இடத்துல வந்து கலந்து கொள்ள முடியாது என்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். அவர் அந்த இடத்துல சொன்னதுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரிவிக்கவில்லை. அது ஜனாதிபதியிடம் இருந்தாலும் சரி, ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற கட்சிகள் நிறைய பேர் இருக்கின்றன, எதிர்கட்சி இருக்கின்றன, மற்றது வேறு வேறு கட்சியெல்லாம் இருக்கின்றன. அந்த கட்சிகளில் இருந்து எந்த விதமான ஒரு ஆட்சேபனையும் அந்த இடத்துல வந்து தெரிவிக்கப்படவில்லை. அந்த தினத்துக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்றம் கூடுற தினம் இருபத்தெட்டாம் தேதிக்கு வந்து மாற்றி வைக்கப்பட்டது. அதாவது இருபத்தேழாம் தேதி என்று குறிப்பிடப்பட்டிருந்த இருபத்தேழாம் தேதி இந்த குழுவை கூட்டுவோம் என்று சொல்லியிருந்தவர்கள் இருபத்தெட்டாம் தேதி பின்னரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த குழுவை வந்து கூட்டுவதாக வந்து அறிவிச்சிருக்கிறார். அப்போ அன்றைய தினம் அந்த மாவீர தினம் இடம்பெறும் என்றது என்று அவை அந்த இடத்துல தெரிவிச்சிருந்தும் கூட பார்த்தீங்கன்னா அதுக்கு எந்த விதமான ஒரு எதிர்ப்பும் அந்த இடத்துல தெரிவிக்கலை. இல்லை நீங்கள் கட்டாயம் வரத்தான் வேணும், அது அந்த மாவீர தினம் எல்லாம் நீங்கள் கொண்டாடலாத, அது இலங்கையில் அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு அந்த இடத்துல யாருமே சொல்லவில்லை. அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா அந்த தினம் மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தெட்டாம் தேதி வந்து இது நடத்துவதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம். அப்படி பார்க்கல பார்த்தீங்கன்னா இது ஒரு எங்களுக்கு ஒரு கொஞ்சம் சாதகமான நிலையை வந்திருக்கின்ற மாதிரி தான். இரண்டா அரசாங்கத்தில் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல, மற்ற மற்ற கட்சியிலும் சொல்லலைன்ற ரீதியில் இதை வந்து நாங்கள் இந்த முறை பார்க்கலாம். இனி என்ன நடக்கிறது தெரியல, நாங்கள் கதைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாக தான் இருக்குது நாட்டில். அது இருபத்தேழாம் தேதி தான் தெரியும் என்ன நடக்க போகுது, என்னென்ன செய்ய போகிறாங்கன்றது இருபத்தேழாம் தேதி தான் தெரியும். அது வரையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். அதுக்கு மேலே நான் நடந்த சம்பவத்தை இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்றதை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன்.
அது ஒரு விஷயம். அதோட மற்றது இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வு முடிந்ததுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலேருந்து சுயேட்சையாக போட்டியிட்டு வைத்தியர் ஒருவர் வந்து ஊசி சின்னத்திலே போட்டியிட்ட வைத்தியர் வந்து பாராளுமன்றத்துக்கு சென்றிருந்தவர். பாராளுமன்றம் சென்று பாராளுமன்ற அமர்வுகளை முடித்ததற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா அவர் வெளியிலே வந்து தன்னுடைய சமூக வலைத்தளத்தினூடாக நேரலையில் வந்திருந்தவர், காணொலிகள் வெளியிட்டிருந்தவர். ஆங்கிலம், தமிழ், சிங்களம் ஆகிய மூன்று மொழிகளையும் பார்த்தீங்கன்னா அவர் காணொலிகளை வெளியிருந்த வெளியிட்டிருந்தவர். அந்த வெளியிட்டிருந்த காணொலிகள் சமூக வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா வைரலாக போய்கொண்டிருந்தது. தமிழ் ஊடகங்கள் என்பதையும் தாண்டி சிங்கள ஊடகங்களில் சிங்கள பக்கங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைரலாக தான் போய் கொண்டிருந்த அந்த காணொலிகள் எல்லாமே கொஞ்சம் விமர்சனங்களையும் வைத்து கொண்டு வந்திருந்தன. அவர் சிங்கள மொழியில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலி பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணைக்கு பதிவு செய்யப்படுற அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குது. அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அதில் குறிப்பிட்டிருக்க விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அது அவ்வளோத்துக்கு பிழையான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அது அவ்வளோத்துக்கு பிழையான விஷயம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனால் அதை தமிழ் மக்கள் அப்படி ஏற்றுக்கொள்ளணும், சிங்கள மக்கள் இப்போவும் இருக்கக்கூடிய சிங்கள மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் அவர் அந்த சிங்கள மொழி மூலம் வெளியிட்ட அந்த காணொலி இருக்குதானே, அந்த காணொலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு வந்து, அதாவது சிஐடிக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து கொண்டு போகப்பட்டிருக்குது. அதுக்குரிய விசாரணைகளை நடத்துமாறு பார்த்தீங்கன்னா சட்டத்தரணிகள் இன்றைய தினம் இரண்டு சட்டத்தரணிகள் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இரண்டு சட்டத்தரணிகள் சென்று போய் இதுக்குரிய முறைப்பாடுகளை செய்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா அந்த காணொலியில் வந்து அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த காரணங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காரணத்துக்காக வேண்டித்தான் அவர்கள் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வந்து போயிருக்கணும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அவர் வந்து காணொலி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா தமிழ் ஈழத்தில் இருந்து கதைக்கிறேன் என்ற அந்த காணொலியை வந்து ஆரம்பித்திருக்கிறார். அது அவர்களால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முதலாவது குற்றம் குற்றம் என்று அவர்களால் சொல்ல முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்.
ඒ කියන්නේ එතුමා ඒක පටන් ගන්නේ තමන්ගේ ප්‍රකාශය පටන් ගන්නෙ රාමනාථන් අර්ජුන අර්චුනා තමිල් ඊළමේ සිට කියලා.
இரண்டாவது பார்த்தீங்கன்னா பிரபாகரன் எங்களுடைய தெய்வம், நாங்கள் அவரை தெய்வமாகத்தான் வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்ற மாதிரி அந்த காணொலியில் சொல்லியிருக்கிறார். அதை வந்து அவர்கள் இரண்டாவது குற்றமாக அங்கு பதிவு செய்யணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரதானம் அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்தில், ஃபேஸ்புக் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பூ இருக்குதானே, அந்த கார்த்திகை பூவை வந்து தன்னுடைய இதில் போட்டு வச்சிருக்கிறாராம். அதுதான் ஒரு அடுத்த காரணம் அவர்களுக்கு. அந்த காரணத்தை அந்த இடத்துல சொல்லியிருக்கிறேன்.
එතකොට ඒ වගේම රාමනාථන් අර්චුනා මහතාගේ Facebook profile එකට ගිහින් බැලුවාම ඒ Facebook profile එකේ එතුමා කවර් ෆොටෝ එක විදියට දාලා තියෙන්නේ නියඟලා මල. අපි දන්නවා නියඟලා මල කියලා කියන්නේ L T T සංවිධානයේ තමන්ගේ නිල ලාංඡනයේ විදියට නිල මලක් නිල පුෂ්පයේ විදියට සලකපු තමිල් ඊළමේ නිල පුෂ්පයේ විදියට සලකපු ලාංඡනය.
அதோட பார்த்தீங்கன்னா இனவாதத்தை தூண்டுற மாதிரியான கதைகளை கொண்டு வருகின்றார். அதோட பார்த்தீங்கன்னா இலங்கையிலே தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை பார்த்தீங்கன்னா திருப்பவும் அவர் மீளுருவாக்கம் செய்ய போகிறார் என்ற மாதிரியான முறையிலே வந்து குற்றச்சாட்டுகளை அந்த இடத்துல முன்வச்சிக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரதிநிதி மக்களை குழப்பும் முகமாக வந்து செயற்படுகிறாராம் என்ற மாதிரி அவர்களுடைய குற்றச்சாட்டுகளை தான் நான் சொல்கிறேன். அவர் சொல்லி சிங்க சிங்கள மொழியில் சொல்லியிருக்கக்கூடியதை வந்து நான் உங்களுக்கு தமிழில் சொல்லி கொண்டிருக்கேன். அப்புறம் நான் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஒரு செய்தியை செய்தியாக நான் பதிவிடுகிறேன் உங்களுக்கு, அவ்வளவுதான். என்ன என்னத்துக்காக வேண்டி அவர்கள் வந்து இந்த சிஐடிக்கு சென்றிருக்கிறார்கள் என்றதை தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதில் பதிவிடுறேன்.
அப்படி பார்த்தீங்கன்னா இப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவருடைய அந்த காணொலியை ஆதாரமாக கொண்டு பார்த்தீங்கன்னா இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து விசாரணையை மேற்கொள்ளுமாறு அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தியும் வந்து இன்றைய தினம் வெளியாகி இருக்கின்றன. ஊடகங்களில் வெளியாக இருக்கக்கூட அந்த செய்தியை வந்து நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். அதோட அந்த சிங்கள பதிப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்க்கக்கூடியமாக இருக்கும். அவர் சிங்களத்திலே சொன்னது ஏனெண்டா நான் இதில் தமிழில் சொன்னது நீங்கள் நினைக்கலாம் இது நானா இயற்றி சொல்கிறேன், ஏனெண்டா ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருக்கிற நேரத்தில் இவன் தானா இயற்றி ஏதுன்னு சொல்கிறானான்னு நீங்கள் நினைச்சு கொள்ள இருக்கலாம். பின்னால் வருகின்ற அதை நீங்கள் பாருங்க, அந்த சிங்களத்தில் என்னென்னு சொல்லியிருக்கண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. இது வந்து உண்மையாகவே இந்த என்னென்னு சொல்கிறது, இப்போ அதில் சொல்கிறப்பட்ட விஷயங்கள் வந்து சில சில விஷயங்கள் வந்து நாட்டில் இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக வந்து அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயங்கள் தான். ஆனாலும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவருக்கு வந்து கதைக்கிறதுக்குரிய உரிமைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திற்கு உள்ளே கதைக்கிற விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெளியாலே வழக்கு போட முடியாது என்றது வந்து ஒரு அப்படியான ஒரு நிலை ஒன்று இருக்குது. அதனால் அறிந்த அறிந்த அளவில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு உள்ளே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறப்புரிமையை பயன்படுத்தி அவர்கள் என்னவும் கதைத்துக் கொள்ளலாம் என்ற அந்த நடவடிக்கை ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து வெளியாலே வந்து அவர்களுக்கு வழக்கு தாக்கல் செய்ய முடியாது என்ற நிலைமையும் இருக்குது. அதே நேரம் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இடம்பெற்ற சம்பவம் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள். குறிப்பிட்டு விட்டு அவர்கள் சொல்வதும் இதைத்தான், அதுக்கு எதிராக பாராளுமன்றம் தான் எது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தங்களால் எது நடவடிக்கை எடுக்க முடியாது என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆகையால் பாராளுமன்றத்துக்கு உள்ளே இடம்பெறுபவை தான் சிறப்புரிமைக்குள் அடங்கும் என்று பார்த்தீங்கன்னா அதற்கு வெளியே அவர்கள் கதைப்பது வந்து சாதாரண மனிதர்களை போன்ற சாரா சாதாரண மனிதர்களுடைய வார்த்தைகள் போல தான் அவை வந்து அந்த இடத்துல எடுத்துக்கொள்ளப்படுகின்றது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் போய் வழக்கு தாக்கல் செய்திருக்கணுமெண்டா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யணுமெண்டா அப்படியான ஒரு நிலைமையெல்லாம் இருக்கணும் என்று நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, எங்கட அந்த கார்த்திகை பூவை போட்டது கூட அவங்கள ஒரு வழக்கு அங்கே கொண்டே போடுறாங்கண்டா இனி இனி என்னென்ன மாதிரி என்ன நடக்கும்னு தெரியல, சட்டங்கள் இருக்குதோ தெரியாது, அப்படியெல்லாம் போடலாமுண்டு யாரும் தெரிஞ்சார்கள் கீழே பதிவு செய்யுங்க, கமெண்ட்டில் போடுங்க என்ன செய்யலாம்னு. இப்படி தான் போய்கொண்டிருக்கு நிலைமை.
அதோட பார்த்தீங்கன்னா எங்களோட மாவீரர் தினங்களுக்குரிய அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் எல்லாமே
ஆரம்பிச்சிட்டோம். இந்த கிழமை நேற்றைய நாளில் இருந்து இருபத்தேழாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா மாவீரர்களுக்குரிய அந்த வாரம் ஆரம்பிக்கப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து துப்புரவாக்க பணிகள் எல்லாமே ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு அந்த வகையில் இன்றைய தினம் நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கோப்பாயிலே இருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லம். இந்த கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் இப்போவும் பார்த்தீங்கன்னா இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்து அதுக்கு கிட்டவும் போயிடாது. அப்படி இருந்தும் அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் அந்த இராணுவ இதுக்கு முன்னுக்கு இருக்கக்கூடிய ஒரு வளவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாவீரர்களுக்கான அந்த அஞ்சலிகளை வந்து அந்த இடத்துல செலுத்தினோம். இன்றைய தினம் அந்த இடத்துல துப்புரவாக்கு பணிகள் கூட மேற்கொள்ளப்பட்டிருந்ததை நீங்கள் இந்த காணொலியூடாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கோப்பாய் மாவீரர் துயிலும் இல்லம் இருக்கக்கூடிய இடத்து இடம் பார்த்தீங்கன்னா இப்போ இராணுவத்தின் முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இங்கே இருந்தால் பார்க்கலாம். மிகப்பெரிய அளவிலாக உள்ளுக்கு வந்து இருக்கணும். மிகப்பெரிய அளவிலான கேம்ப் எல்லாம் அமைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு இராணுவத்தினர் இருக்கணும். மக்களுக்கு செல்வதற்குரிய அனுமதி இல்லை. அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களுக்கு செல்வதற்கு பார்த்தீங்கன்னா இன்று வரை அனுமதி இல்லாமல் அதுக்கு முன்னே இருக்கக்கூடிய அந்த காணி பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நினைவேந்தல்களை வந்து மக்கள் செய்து கொண்டிருக்கணும். ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த அனுரவருடைய அரசாங்கம் வந்து உயிரிழந்தவர்களுக்கு வந்து நினைவு கூர்வதற்குரிய அனுமதி இருக்குது என்ற மாதிரி எல்லாம் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்கக்கூடிய இந்த பிரதேசங்களை வந்து மக்களுக்கு விட்டு கொடுக்கலாம். ஏனென்றால் அவர்கள் இறந்தவர்களுடைய வித்துடல்கள் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் தங்களுடைய உறவுகளை வந்து அவர்கள் நினைவு கூறுவதற்கோ அல்லது அஞ்சலி செலுத்துவதற்கோ அந்த இடத்தை வந்து இந்த அனுரவினுடைய அரசாங்கம் வந்து விட்டு கொடுத்தா மிகவும் ஒரு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே முன்னே முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரதேசம், அந்த காணி, அந்த வளவு வரும் வளவு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து துப்புரவாக்கல் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள் இணைந்து அந்த துப்புரவாக்கல் பணிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்பொழுது நினைவேந்தல்கள் வந்து இடம்பெறுகின்றன.
காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.